வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கேழ்வரகு கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துருக்கோம். இந்த ஒரு கப் மாவை வந்து நம்ம ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இந்த ஒரு கப் தண்ணி எடுத்து இதை அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுட்டு நம்ம வெந்நீர் ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி வெந்நீர் வைக்கணும். ஃபுல்லாக கொதிக்க வேண்டாம், ஒரு பபுள் வந்தால் போதும். அதில் இதை ஊற்றி கரைச்சி கஞ்சி காய்ச்சிடலாம். கேழ்வரகு கஞ்சி நல்லா கை வச்சும் கரைச்சிடலாம். இல்லை நீங்கள் விஸ்க் வச்சுருந்தீங்கன்னா விஸ்க்லேயும் கரைக்கலாம். கையில் கரைச்சிட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் வரும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுட்டோம் நம்ம. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ நம்ம தண்ணி எடுத்துக்குவோம். தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சுட்டு இது பண்ணலாம். ஒரு கப் மாவுக்கு 4 கப் தண்ணி.
நான், அண்ணன், ராகுல் எல்லாம் அந்த ஸ்டாண்டு எது வாங்கணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் அனுஷாவும் யஷ்வந்தும் சொன்னாங்க, அண்ணன் பசங்க 2 பேரும் அவங்க வந்து குட் புக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 2 பேரும் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறனால அதை கன்டினியூ பண்ணல. அதனால் அவங்க ஸ்டாண்ட் இருக்க அதை அனுப்பிச்சி வைக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு 2 பிள்ளைகளும் அனுப்பிச்சி விட்டாங்க. சின்ன பிள்ளைங்க அவங்களோட பொருள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது வந்து பெரிய விஷயம். அதனால் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு நல்லா அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யஷ்வந்த் அண்ட் அனுஷா ரொம்ப thanks, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you குட்டீஸ்.
இப்போ இந்த அளவுக்கு அது பபிள் வந்தால் போதும். நம்ம இப்போ வந்து இதை ஊற்றி கிண்டிடலாம். அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா கெட்டியாகும். பாருங்கள், நல்லா எப்படி பபிள் வருது பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. கொதிச்சு நல்லா பபிள் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஷைனிங் பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். ஷைனிங் நல்லா ஷைனிங் வருது. இது வந்து கேழ்வரகு கஞ்சி. கூழ் ஒரு நாள் செஞ்சு காமிக்கிறேன். கூழ் வந்து அரிசி நுய் பச்சரிசியை உடச்சிட்டு அதில் செய்யணும். இது வந்து கஞ்சி. இதில் நம்ம வெங்காயம், மோர், மோர் மிளகா, கொத்தரங்காய் வத்தல் இதெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டோம்னா கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆடுது வெளி பாருங்கள், எப்படி டக்கு டக்குன்னு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வந்து நல்லா கெட்டி ஆகிடும் ஆறினோன்னே. இது வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நல்லா இதாக இருக்குது. இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எடுத்துக்க கரைச்சிக்கிட்டு மீதி இருக்கிறது இப்படி எடுத்து நம்ம வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் இதை வச்சுட்டு அப்புறம் தேவையானப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் மோர் ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றி நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஏன் அப்பயும் உப்பு போடலைன்னா அந்த ராகி இதில் வந்து பாலும் கொஞ்சம் சுகரும் போட்டு எனக்கு குடிக்க பிடிக்கும். அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ கலந்துக்கலாம் நல்லா. இப்போ நல்லா கலந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து மோர் கலந்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் மோர் வேணுங்கிறவங்க, நாங்கள் இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக குடிப்போம். மோர் வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து எனக்கு வந்து பாலும் சுகரு ஏலக்காய் தூள் போட்டு எனக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம பொடி பொடியாக அரிஞ்சிருவோம். இது வந்து நான் பிளாஸ்டிக் போர்டு தான் வச்சுருந்தேன். அப்புறம் உட்டனில் வச்சுருந்தேன். உட்டன் தண்ணி பட்டுச்சுன்னா அதில் ஃபங்கஸ் வந்துட்டு அப்புறம் பிளாஸ்டிக் வச்சுருந்தேன். இப்போ எங்கள் அண்ணி வந்து இதை கோயம்புத்தூர்லேருந்து சிவாமினி வந்து வாங்கி இதை எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதில் இப்போ கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிறேன். நல்லா இருக்குது கட் பண்ண, நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்களும் பிளாஸ்டிக் இருந்துச்சுன்னா மாற்றிடுங்க. எப்படியும் பிளாஸ்டிக் நம்மளுக்கு தெரியாமல் உள்ளே போயிடும். அதனால் இந்த மாதிரியே வாங்கிக்கோங்க நீங்களும். நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. அண்ணி ரொம்ப thanks. இப்போ கேழ்வரகு கஞ்சி முடிஞ்சிருச்சு. இது வந்து மோர் ஊற்றுனது, வெங்காயம் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதை தொட்டு கொத்தரங்காய் வத்தல், சின்ன வெங்காயம், மோர் மிளகா. இது வந்து எனக்காக கொஞ்சமாக வந்து பால் ஊற்றி ஏலக்காய் தூள் போட்டு சுகர் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஹெல்த்தி ஃபுட்டு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.